அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க கிட்ட நிறைய நற்குணங்கள் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப விவேகமானவங்க. யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு நல்ல ஒரு அறிந்து அதன் பிரகாரம் பேசக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. ரொம்ப அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அமைதியானவங்க கூட. அதே மாதிரி கோவில் விஷயங்களில் ரொம்ப இறங்கி செய்யக்கூடியவங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. அதே மாதிரி கடவுள் தந்த ஒவ்வொரு நாளும் கடவுள் தந்த வரமாக நினைத்து வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த மாதத்தில் அதாவது ஜூன் 30ஆம் தேதியில் சனி வக்கரக பயிற்சி ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்தில் அமைந்திருக்கும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் ரிஷபராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். ஜூன் 12ஆம் தேதி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்த 15 நாட்களும் இருக்குது. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவுமே இல்லை. இந்த 15 நாட்களுமே கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்ப்புகளை உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வெளிநாடு செல்லலாம். வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் நிறைய இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வெளிநாட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு அல்லது உறவினர்கள் யாராவது உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
அதே மாதிரி வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு லாபம் இருக்கும். இது நாள் வரையிலும் உங்களுடைய வியாபாரத்தில் சின்ன சின்ன போட்டிகளும் சின்ன சின்ன தகராறுகளும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படி இருக்காதுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலனை தர இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இனி 15 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். நிலம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி நடை போட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. பிள்ளைகளோட கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக உடல்நல பிரச்சனையில் இருந்த குழந்தைகள் கூட இனி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்களோட ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. படிப்புக்காக அதிக செலவிட வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் ஏதாவது செலவுகள் அதிகமாயிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய கோபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை என்றால் வேலை இழக்கும் சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். வேலை இடத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசு ஊழியர்கள் கொஞ்சம் கவனமாக பணியாற்ற வேண்டிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அரசு ஊழியர்கள் மற்ற ஊழியர்கள், அதாவது சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க. 2, 1 ஆகிய இடங்களில் இருப்பதனால பேசி வைத்த திருமணம் கூட தள்ளி போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதற்காக நீங்கள் மனம் தளர வேண்டாம். கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் கெட்டி மோள சத்தம் கேட்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். ஒரு சில காரணங்களுக்காக கொஞ்சம் தள்ளி போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. சனி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா விபத்துக்கள் ஏற்படலாம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஏன்னா சனி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த 15 நாட்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் அவசியம். அதேமாதிரி ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. பெரிய மனிதர்களின் சந்திப்பால் தொழிலுக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு செய்வாங்க. அந்த பெரிய மனிதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. கேது 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால் கோவில் தர்ம காரியங்கள்லாம் ஈடுபடுவீங்க.
கோயில் விஷயங்களுக்கு நீங்கள் நிதி உதவியும் செய்வீங்க. அதன் மூலியமாக உங்களுடைய மனதிற்கு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்குங்க. கோவில் திருப்பணிகள்லாம் ஈடுபடுறதுனால நல்ல ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். 7, 8ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஒரு சில புதிய விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா புதிதாக சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்ல ஒரு பலனை தரும். சந்திராஷ்டம நாட்களில் புதிய விஷயங்களை புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பொன் பொருள் வாங்குறது கூட இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. வாங்க, நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் மிருகசீரிடம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இது நாள் வரையிலும் தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம் அப்படின்னு இருந்தவங்க இனி நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி விவசாயிகளுக்கும் இந்த 15 நாட்களுமே நல்ல ஒரு ஆதாயத்தை தரக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் லீவில் இருந்துட்டு இப்போ போய் ஸ்கூலில் போய் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கும். ஆனால் போக போக எல்லாம் சரியாயிரும். அதே மாதிரி கொஞ்சம் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா விடுமுறை நாள்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுனால ஒரு சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி புதிதாக ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ அல்லது காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கரெக்டான படிப்பை தேர்ந்தெடுத்து அதை படிக்கிறது நல்ல ஒரு அற்புதமான பலனை உங்களுக்கு தரும். அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை பெற்று நீங்கள் மேல் படிப்பெல்லாம் தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டைமில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைந்திருக்கு. இந்த 15 நாட்களுமே உங்களுக்கு இன்பம் துன்பம் கலந்த நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. ஒரு சில கஷ்டம் வந்தாலும் நீங்கள் கலங்காது இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கேளிக்கை ஆடம்பர செலவு எல்லாம் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நேர்மையாக இருக்கிறதுனால கடினமான உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் கடினமாக உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மிதுன ராசியில் திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு சுக அனுபவங்களையும் நீங்கள் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 15 நாட்களுமே உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி தாய் மாமன் மூலியமாகவும் நல்ல ஒரு நன்மை ஏற்படக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொலைதூர பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான செய்தி வர இருக்குது. அரசு வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே கிடைக்குங்க. வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த டைமில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மிதுன ராசியில் புனர்பூசம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை இதெல்லாம் நல்ல ஒரு புகழ் பெற்று விளங்குவீங்க. உடன் பிறந்தவங்ககிட்ட ஒரு சில கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்படும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.